எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த ஆழமா பார்க்க போறோம். அதாவது தெய்வீக தீர்ப்புக்கான கடைசி அளவுகோல் என்ன? வாங்க பார்க்கலாம். சரி, நேரா விஷயத்துக்கு வருவோம். நம்மள கடைசியா எதை வச்சு தீர்ப்பு சொல்லுவாங்க? நம்ம செஞ்ச நல்லது கெட்டது பட்டியல வச்சா, இல்ல கடவுளை பத்தி நமக்கு எவ்ளோ தெரியுங்கிறத வச்சா, இல்ல இதெல்லாம் இல்லாம வேற ஏதாவது ஒரு அளவுகோல் இருக்கா? இந்த மூல ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, ரொம்ப தெளிவா ஒரே ஒரு பதில் தான் சொல்லுது. ஒருத்தர் பிதாவோட குமாரன் கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்கங்கிறது தான் அந்த இறுதி தீர்ப்போட அளவுகோல். இந்த ஒரு வசனம் பாருங்களேன், தீர்ப்ப பத்தின நம்மளோட மொத்த புரிதலையுமே மாத்தி போடுற அளவுக்கு சக்தி வாய்ந்தது. இது என்ன சொல்ல வருதுன்னா, விசுவாசிக்காதவங்களுக்கு தீர்ப்புங்கிறது எதிர்காலத்துல நடக்க போற ஒரு விஷயம் இல்லையா, அவங்க குமாரனை நம்பாததுனால அந்த தீர்ப்பு ஏற்கனவே அவங்களுக்கு கிடைச்சிடுச்சுன்னு சொல்லுது. யோசிச்சு பாருங்க.
அதாவது கடைசி டெஸ்ட் என்னன்னா, நீங்க என்ன செஞ்சீங்கறது இல்ல, நீங்க குமாரனை கனப்படுத்துறீங்களா இல்லையாங்கிறது தான். ஏன்னா குமாரன் எல்லாராலையும் கனப்படுத்தப்படணுங்கிறது தான் பிதாவோட விருப்பம். அதனாலதான் ஒரு மனுஷனுக்கும் குமாரனுக்கும் இடையில இருக்கிற இந்த உறவு தான் தீர்ப்புக்கு அசைக்க முடியாத அஸ்திவாரமா இருக்கு.
இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான கேள்வி வருது. ஏன் குமாரன் இந்த அளவுகோலா மாறினார்? இதுக்கான பதில் நம்மள ஒரு தெய்வீக இக்கட்டுக்குள்ள கூட்டிட்டு போகுது. அதாவது கண்ணுக்கே தெரியாத, எல்லையே இல்லாத கடவுள் தன்னை எப்படி மனுஷங்களுக்கு புரிய வைக்கிறது, தன்னோட அன்பை எப்படி வெளிப்படுத்துறது, இது ஒரு பெரிய சவாலா இருந்துச்சு.
இந்த தர்க்கத்தை ரொம்ப அழகா விளக்கியிருக்காங்க பாருங்க. முதல்ல, கண்ணுக்கு தெரியாத கடவுள அவரோட படைப்புகளால உண்மையா தெரிஞ்சுக்க முடியல. ரெண்டாவது, கடவுளையே தெரிஞ்சுக்காம எப்படி அவங்க மேல அன்பு வைக்க முடியும்? அதனாலதான் மூணாவதா கடவுள் ஒரு மனுஷனா மாறினார். எதுக்குன்னா அவரோட அன்ப நாம பார்க்கணும், கேட்கணும், தொடணும்னு தான்.
பாத்தீங்களா, வெறும் ஒரு கருத்தா, ஒரு கான்செப்டா இருந்த கடவுள் நம்ம கையால தொட முடியற, கண்ணால பார்க்க முடியற ஒரு நிஜமான உருவமா மாறினார். இந்த வசனம் அதுதான் ரொம்ப ஆழமா சொல்லுது. சரி, கடவுள் இப்படி மனுஷனா வந்தது எப்படி மனுஷங்களோட சுய விருப்பத்துக்கு ஒரு பெரிய டெஸ்டா இருந்துச்சுன்னு அடுத்து பார்க்கலாம். மூல ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, கடவுள் மனுஷனா வந்தது ஒரு பிரகாசமான லைட் அடிச்ச மாதிரி. ஒரு இருட்டு ரூம்ல லைட் போட்டா எல்லாம் தெரியுமே, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட மனசுக்குள்ளயும் உண்மையில என்ன இருந்துச்சுங்கிறத அது வெளிச்சம் போட்டு காட்டிடுச்சு. அன்பு இருந்ததா இல்ல நிராகரிப்பு இருந்ததான்னு தெள்ள தெளிவா தெரிஞ்சிருச்சு. மக்களோட ரியாக்ஷன்ஸ் சும்மா ஏதோ எதேச்சியா நடக்கல. அவங்க மனசுல ஏற்கனவே என்ன ஆன்மீக நிலை இருந்துச்சோ அதோட நேரடியான வெளிப்பாடாதான் இருந்துச்சு. அதத்தான் இந்த ஆதாரம் விளக்குது.
இதிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இதுதான். கடவுள் யாரையுமே நீ மனசு மாறிதான் ஆகணும்னு கட்டாயப்படுத்துறதில்ல. அவர் மனுஷங்களுக்கு கொடுத்த அந்த சுய விருப்பத்தை, அந்த ஃப்ரீ வில்ல மதிக்கிறார். ஒருவேளை அந்த சுய விருப்பம் அவரோட கிருபையை நிராகரிக்கிறதுக்கு காரணமா இருந்தா கூட சரி.
இந்த ஒரே ஒரு தேர்வு எப்படி ரெண்டு முற்றிலும் வேற வேற நித்தியமான முடிவுகளுக்கு நம்மள கொண்டு போகுதுன்னு இப்ப நம்ம பார்க்கலாம். இங்க பாருங்க, யோவான் 5:24, யோவான் 3:36 மாதிரியான வசனங்களை அடிப்படையா வச்சு ஒரு தெளிவான வித்தியாசத்தை காட்டுறாங்க. குமாரனை கனப்படுத்துறவங்களுக்கு நித்திய ஜீவன், ஆனா கீழ்ப்படியாதவங்க மேல தேவனுடைய கோபம் நிலைச்சு நிக்கும். இந்த வசனம் அதோட விளைவு ரொம்ப பவர்ஃபுல்லா சுருக்கமா சொல்லுது. நித்திய அர்த்தத்துல ஜீவன்கிறதே குமாரனோட ஒரு உறவுல இருக்கிறது தான். அது இல்லன்னா ஜீவன் இல்ல. அப்போ இந்த மூல ஆதாரம் நமக்கு சொல்ல வர்ற கடைசி மெசேஜ் இதுதான். நம்மளோட இறுதி தீர்ப்புங்கிறது நம்ம செஞ்ச நல்லது கெட்டதுகளை எடை போடுற ஒரு தராசு கிடையாது. ஆனா அது குமாரனை நாம ஏத்துக்கிறோமா இல்ல நிராகரிக்கிறோமாங்கிற ஒரே ஒரு தேர்வை பொறுத்து தான் இருக்கு.
சரி, இந்த விளக்கத்தை இந்த ஒரு சிந்தனையோட முடிச்சுக்கலாம். தீர்ப்புங்கிறது நம்மளோட செயல்களோட ஒரு பெரிய கணக்கு இல்ல. ஆனா அது நாம எடுக்கிற ஒரே ஒரு ஆழமான முடிவுன்னு இந்த ஆதாரம் நமக்கு காட்டுது. அப்போ உங்க தேர்வு என்னவா இருக்கும்?